இப்போது இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக கிடைத்த அந்த விடயத்தை வந்து கொண்டு போகிறதான் உண்மையில எனக்கு கிடைச்ச ஒரு அரசியல் சந்தர்ப்பமாக நான் பார்க்கிறேன். அப்ப இந்த அரசியல் சந்தர்ப்பத்தை வந்து எப்படி இதை நான் கொண்டு போகிறேன், ஏற்கனவே மக்களால் நிராகரிக்கப்பட்ட நிலைமையில இதை கொண்டு போகிறதுல வந்து ஒரு சரியான நம்பிக்கையை செய்ய வேணும். அப்போ இது தொடர்பாக ஒருக்கா கட்சியின் நிலப்பாடு சம்பந்தமாக ஒருக்கா தலைவரோட கதைச்சா நல்லது. அது எப்படி நாங்கள் இதை கொண்டு போக போகிறோம், இதுக்கு உங்களை கூப்பிட்டு இருக்கா கதைச்சா நல்லது. ஏனெண்டா நாங்கள் கொண்டு போகிற நிலைமையில வந்து மக்கள் மனதில் மீளவும் இடம் பிடிச்சி இந்த பாராளுமன்றமோ அடுத்த பாராளுமன்றத்துக்கு என்றால் நான் போக வேணுமன்றதுதான் இதில் உள்ள பிரச்சனை. அங்கே கதைக்க கூப்பிட்ட ஓ வாங்க.
ஓ ஓம் சார், ஓம் பார் பார் ஆ சொல்லுங்க சார். என்ன?
இப்போ இன்றைய நிலப்பாடு உங்களுக்கு விளங்க வேணும்.
ஓ ஓ சொல்லுங்க. ஓ
இப்போ இந்த முல்லைத்தீவு பிரச்சனை சம்பந்தமான விடயங்களை வந்து நாங்கள் சரியாக கையாள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம்.
ஓம் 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 நானும் அதை பற்றி யோசிச்சேன். நான் உங்களோட கதை கோணம் இருந்தேன். நான் நீங்க கொஞ்சம் வேலையெல்லாம் திரிஞ்சு கொண்டு இருந்தீங்க.
இப்போ எனக்கு நிறைய பேர் ஹோல் எடுத்தவ சார் நீங்கள் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் என்று சொல்லி சொல்லி நாம் அப்போ எப்படியான நிலப்பாடுகள் இருந்தாலும் கூட இப்போ நாங்கள் வந்து இப்போ நான் என்னண்டா இப்போ உங்களுக்கு சொன்னா என்ன, இதை நீங்கள் வெளியால் கதைக்கிறேன் இல்லை, இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு அரசியல் சந்தர்ப்பமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ உண்மைதான் ஐயா, உண்மைதான் இது.
அப்போ ஏற்கனவே மக்களால் ஊரங்கட்டப்பட்ட என்று சொல்லி வந்து இப்போ எல்லாத்திலும் எழுதி கொண்டிருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ உரங்கட்டப்பட்டதுதான் இருந்தாலும் நாங்கள் அதில் என்ன ஐயா?
அப்ப
ஓ
அப்போ நீங்கள் என்னண்டா இப்போ இருக்கிற இந்த ஒரு நிலப்பாட்டை வச்சுக்கொண்டு என்ன பற்றியதான ஒரு விடயத்தை வந்து முன்னோக்கி கொண்டு செல்றதான ஒரு நோக்கம் ஒன்று இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஐயா.
அப்ப அது தொடர்பாக ஏதேனும் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள்?
ஓ ஓ இப்போ நான் என்னன்னு சொன்னா ஐயா, இப்போ நீங்கள் இப்போ நான் நீண்ட காலமான்னு சொல்லிடலாம். இப்போ இந்த இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் இருந்தாலும் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு தமிழ் மக்களுடைய மனசுல மீண்டும் ஒரு இடம் பிடிக்கிறதுக்கு சார் வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு இது.
ஓ இல்லை, நான் வாய்ப்பாக பார்க்குறேன்.
ஓ ஓ ஓ
இப்போ மற்றவை தொடங்க முதல் நான் இப்போ நீ மற்ற கட்சிகள் தொடங்குவினோம்.
ஓ
அப்போ அதுக்கு முதல் நாங்கள் ஒன்றை செய்து அதை மக்கள் மத்தியில் கொண்டு வந்தால் இப்போ நான் தான் செய்தேன்டல்லோ அது இருக்கும்.
ஓ ஓ அதுதான் அது அடுத்த புலம்பெயர் தமிழர்கள் எல்லாம் வந்து நீ உங்கள இன்னும் ஒரு அபிப்பிராயத்தை கொண்டு வந்துடுவீங்க. நம்ம ஒரு கூடுதலான ஒரு ஓ இல்ல இல்ல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஒன்று வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது.
ஏற்கனவே அவைக்கு என்னில் ஒரு அபிப்பிராயம் ஒன்று இருக்குது. ஆ நல்ல அபிப்பிராயத்தை கொண்டு வர பார்ப்போம்.
அப்ப இதுக்குள்ள வந்து நீங்கள் எந்த மாதிரி இதை மூவ் பண்ணலாம்ன்றதுதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் கிடக்குது. இது என்னென்ன கையாள போறீங்கன்ற மாதிரி என்ன ஐயா?
ஆ அது இல்லை, அது நீங்கள் சொல்கிறது சரி.
ஓ ஓ ஓ ஓ
எனக்கு அதை சொல்லிங்கன்னா அப்போ என்ன மாதிரி நாங்கள் இந்த ஒரு போராட்டம் மாதிரி அதை செய்வோமா இல்லை எப்படி செய்வோம்?
இல்ல நான் நான் யோசிச்சதும் அடுத்த கட்சிக்காரர் அங்க உறுப்பினர்களோட அவங்களோட கதைச்சது என்னன்னு சொன்னா, சார் உண்ணாவிரதம் இருந்தா என்னன்ற மாதிரி ஒரு.
ஏ நான் என்ன உயிரோட இருக்கிறவங்கள விருப்பம் இல்லையே.
ஏன் ஐயா நான் என்ன உங்களை சாப்பிட விடாம பண்ண போறேனே? அப்ப அப்ப பின்னால கொண்டு வந்து தருவேன் தானே ஐயா, வளமை தானே ஐயா.
இப்போ இந்த ஊடகங்கள் பேஸ்புக்குகள் எல்லாம் கணக்க ஊடகங்கள் இருக்கல்லோ, அது நாளைக்கு ஒரு பிரச்சனையாக முடிஞ்சிடும்.
ஆ? ஓ ஓ ஓ இல்ல உண்ணாவிரதம் வந்தாலும் ஐயா சரி, அது சரி வராட்டியும் ஐயா
ஓ
குருணைக்காங்க ஐயா ஐயான்னு தான் பேரு சார்.
ஓ
குருணைக்காதீங்க சார். அப்ப நீங்க யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் நடந்து போனா என்ன நடக்கிறது கொஞ்சம் பழமைதானே?
அது நடக்கிறது என்னன்னு சொன்னா இப்போ இதில் இல்லை, இது வந்து ஒரு வன்மையாக கண்டிக்க வேண்டிய விடயம்.
நடபவனி போராட்டம் மாதிரி. ஓ ஓ
இப்போ எனக்கு வந்து பாதுகாப்புகள் இருக்குது, எஸ்டிஎஃப் பாதுகாப்புகள் இருக்குது, மற்ற நாங்கள் எல்லாரோடும் தளபதிகளோட எல்லாம் நல்லா பழகுறது.
ஓ ஓ உண்மைதான் சார். ஓ
அது வந்து நட்பு ரீதியான சில விடயங்களாகத்தான் அது இருக்கும்.
ஓம் சார், உண்மைதான் உண்மைதான்.
அப்போ இப்படியான நிலைமைகளை வந்து நாங்கள் மக்களுக்கு கொண்டு போறோம்னு சொன்னால் நாங்கள் ஒரு பெரிய அளவிலே ஒரு ஹர்த்தாலோ ஒரு கடை அடைப்பு மாதிரி ஒன்று செய்தால்தான் அப்போ திருப்பவும் நான் ஒரு இழந்த செல்வாக்க பெறுறதா இருக்கும்.
ஓ ஓ நல்ல ஒரு விஷயம் ஐயா.
அப்போ இது வந்து ரகசியமான முறையிலே அது ஒரு தெளிவான முறையில் மக்கள் மத்தியிலே அதை கொண்டு செல்லக்கூடிய வகையிலே அதை முன்னெடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் கொண்டு வர வேண்டும்.
என்ன? ஓ ஓ ஆ அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி கர்த்தால அறிவிச்சு விடுவோம் ஐயா.
ஓ ஓ அறிவிப்போம்.
என்ன
அப்போ அறிவிப்பு கேட்கலாம் வந்து சில குழப்பங்கள் வேற பார்க்கும்.
என்ன வெறும் குழப்பம்?
குழப்பங்கள் என்னன்னு சொன்னால் இப்போ கடையை பூட்டையிலான்னு நிற்பினோம் ஒரு பகுதி, ஒரு பகுதி செய்யலான்னு நிற்பினோம்.
ஏன் நாங்கள்
அப்போ இதை வந்து நாங்கள் சாதகமாக கொண்டு போக வேணும்.
இல்ல இல்ல நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இப்ப நாங்களும் ஒரு மக்கள் மனசுல வந்து இடம் பிடிச்சாக்கள், மக்களுக்காக அர்ப்பணிச்சாக்கள், நாங்களும் இந்த கர்த்தாளுகளை வந்து நாங்களும் அனுஷ்டிக்கிறதுக்கான ஒரு இது இருக்கு ஐயா, நீங்க இது இருக்கு.
சரி, அப்போ இதுக்கும் நீங்கள் எல்லா பத்திரிகைகளும் வந்து இப்போ நான் ஒரு அறிவித்தலை கொடுக்குறேன், நீங்கள் எல்லா ஊடகங்களையும் வந்து இதை பற்றி அறிவிங்கோ.
அப்ப நீங்க பயப்படாதீங்க. ஓ ஓ பதினெட்டாம் தேதி எப்ப போடுவோம்?
அறிவிச்சா பிறகு பதினெட்டா போடுவோம்.
பதினெட்டு போடுவோம். என்ன கொஞ்சம் நல்ல நாள்.
ஓ பதினெட்டு. இப்போ நான் பதினஞ்சுன்ற மாதிரி முதல் நான் ஒரு யோசிச்சு இப்போ கொஞ்சம் யோசிக்கான்னு சொல்லி போட்டேன்.
என்னத்துக்கா அது பதினஞ்சு அது
இல்லை, அது என்னென்னா இப்போ கோயில் திருவிழாக்கள் வருது, அது வந்து இப்போ மடு திருவிழா ஒன்று நடக்குது, மற்ற இங்கே நல்ல என்ன நல்லூரில் நடந்தோன்னு இருக்கல்லோ.
எந்த கோயில்?
அப்போ இந்த இவற்றைத்தான் நாங்கள் காரணமாக வச்சிருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பதினெட்டாம் தேதி தான் போடுவோம்.
ஆ நல்ல ஓம் சார் ஓம் சார்.
சரி, நான் ஒரு அறிக்கையை தரலாம்,
அப்ப அப்ப நான் பதினெட்டாம் தேதி அறிவிச்சு விடுறேன். என்ன
எல்லாத்திலும் அறிவிப்போம். நானும் அது சம்பந்தமாக கதைக்கிறேன்.
நான் பேப்பர்ல எல்லா இடத்துலயும் கொடுத்து விடுறேன்.
ஓ மற்ற கடைகளை வந்து நீங்கள் எங்கண்ட பிரதேச சபைகள் இதுகளை கூட சொல்லுங்க, நீங்களும் முன்மாதிரியாக நிற்க சொல்லி, சரிதான்?
என்ன? ஓ ஓ
இல்லாட்டி அவை ஒழுக்காறு நடவடிக்கைகள்லாம் நீ நாங்கள் எடுப்போம், சரிதானே?
உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
இப்போ பழைய மாதிரி நீங்கள் கட்சிகளில் இருந்து கொண்டு நீங்கள் தலைமையை கட்டுப்பட வேணும்.
ஆ ஓ
அப்போ நீங்கள் சரியாக இந்த கர்த்தாலை முன்னோக்கி கொண்டு செல்லாவிட்டால் உங்களுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் ஒழுக்காறு நடவடிக்கைகள் இருக்கும்.
ஓ ஓ இப்போ இப்போ கடை கடையை கடையில வந்து அவன் திறந்து வச்சிருக்க போய் நம்மன்னு சொன்னா அவன் இந்த இதுகள் எல்லாத்தையும் ரத்து செய்திடுவோம்.
அது ரைட்.
லைசன்ஸுகள் அதுகள் இதெல்லாம் என்ன என்ன பறிச்சு விட்டுருவோம், பிடிச்சி பறிப்போம்.
அதுகளை நாங்கள் பிரதேச சபை கூட வாரதுகள் அரசாங்கத்தின்டையோ அதை நாங்கள் பார்ப்போம், பறிப்போம்.
என்ன ஓ
அப்போ நீங்கள் இப்போ என்னென்னா, நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உரிமையாளருக்கு சொல்லுங்க, கடைகள் சந்தைகள் பொது இடங்கள்லாம் பூட்ட சொல்லி.
ம் ஓ
அப்படி அவை திறக்க போயினோம்னு சொன்னால் அவைக்கு நாங்கள் வேற வழியை கையாளுவோம்.
நிரந்தரமா பூட்டி விடுவோம்.
ரைட், சரி.
என்ன ஓ அதை நான் சரியா செய்வேன்.
அப்போ அந்த விடயத்தை இருக்கா சரியா செய்யும். ஓகே.
இப்ப பதினெட்டாம் தேதி எது எத்தனை மணிக்கு?
பதினெட்டாம் தேதி நீங்கள் ஃபுல்லாக கட்டால் நிறைவேற்றி விடுங்க.
இல்லை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு போடுவோம். இல்லை சரி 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 ஓகே ஓகே.
இல்லை, நேரத்தை வந்து நான் உங்களோட பிறகு சொல்கிறேன். சரிதான்?
அப்போ பதினெட்டாம் தேதி நான் அரைச்சி விட்றேன். சரி சரி ஐயா, நீங்கள் ஒன்று யோசிங்க.
ஓகே ஓகே, சரியோ. இந்த கத்தால் வந்து எனக்கு அரசியலுக்கு வர்றதுக்கான ஒரு பெரிய திறவுகோலா இருக்கும்.
ஆ சரி. ஓம் சார், ஓம் ஓம் எஸ் சார். மரக்கறி முத்திலும் அப்படியே கிடக்குது. இன்றைக்கு எத்தனை உழைப்புண்டைங்க ஜனமங்க ஜனங்கள் கடைக்காரர் எல்லாம் கர்த்தால் கர்த்தால் கர்த்தால்னு சொல்லி கடை தெருவுக்கும் பெறவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அடுத்த மரக்கறி முத்திலும் அப்படியே குமிஞ்சு போய் கிடக்கு. நான் இங்கே நாடு மாட்டுக்கு கொண்டே கொண்டுறது இவ்வளோ காசை கொடுத்து இரண்டி போட்டு ஆ நாங்கள் எத்தனை இடத்துல வளமையா மரக்கறி எடுப்போம். கத்தரிக்காய் கொண்டு வருவோம், பைத்தங்காய் கொண்டு வருவோம். பைத்தங்காய் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு ஆயிரும். கத்தரிக்காய் தான் ஒரு கிழமைக்கு ஒரு ஆஞ்சாலும் பைத்தங்காய் ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு ஆயிடும். என்ன அப்போ கர்த்தாலண்டு ஆயிரம் பைத்தங்காய் எல்லாம் என்ன உங்க விட்டு மாட்டுக்கு கொண்டு வந்து கொட்டுறது. நெஞ்சடோன்னா கர்த்தால் என்னத்துக்கு கர்த்தால் போடணும், எதுக்கு போடணும் என்றது ஒன்றும் தெரியாது. சும்மா வந்து கர்த்தால் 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 என்று போட்டு எங்களை போட்டு விசரன் பைத்தியக்காரனாக்கி எங்களோட உழைப்பு நாசமாக்கி நிலத்துக்கு எவ்வளோ வாடகை கொடுக்கணும், ஒரு ஒரு சதுர அடிக்கு இவ்வளோ காசு என்ன? நீங்கள்லாம் அரசியல்வாதிகள் இவ்வளோ காசுகளை கூட்டி வச்சு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ன? இவ்வளோ இந்த இந்த ஒரு துண்டுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்லி கூட்டி வச்சுக்கிறீங்களே. அப்ப உள்ள இதுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்குறதுக்கும் நாங்கள்லாம் உழைச்ச கொண்டு வந்து உங்களுக்கு தர போகணும். அதுக்குள்ள அறுபத்தெட்டு கர்த்தாலையும் போட்டுட்டு நீங்கள் ஏசி ரூம் வரல சும்மா இருப்பியல. நாலு பேர் கூலிக்கு அடியர் அடிக்கிறவன் தான் கிடந்து சாக வேணும். ஆ வேலையும் இல்லை, வில்லட்டியும் இல்லை. இத்தனைவங்க என்னோட வேலை செய்கிற ரெண்டு இன்னைக்கு வேலைக்கும் பெறவே இல்லை கர்த்தாலண்டு போட்டு. அது அதுகளுக்கு யார நீ குடும்பத்துக்கு சாப்பாடு போடுறது? நிற்கிறார் போலடாக்கு நிற்கிறார் வந்திருக்கிறார் போலாக்கு நோக்கம் அறிகிறதுக்கு மாறு இன்றைக்கு அவர்கிட்ட இருக்கா கேட்டு போட்டு தான் இருக்கு இந்த மிச்சக்கள். வா
கத்தால் நிலவரங்கள் என்னன்னு தெரியாம கிடக்கு. அந்த செய்திகள்ல இப்போதைக்கு வெற்றி போலதான் கிடக்குது. எதுக்கும் எங்களுடைய ஆக்களை கொஞ்சம் அடிச்சு கேட்டால் தான் அந்த நிலைமைகளை பற்றி தெரியும். நிலைமைகள் சரியா இருந்தால்.
இல்லை அவ்வளோ கிடக்கண்டு வேற ஐயா.
ஓ தம்பி யார்?
இல்லை உன்ன உங்களை இருக்கா பாருப்பா, எவ்வளோ எவ்வளோ கிடக்கண்டு இருக்கா பாருங்க.
ஓ இது இது ஓ நீங்கள் ஓ இல்லை இல்லை சரி தம்பி.
உங்களை உண்ணான்னு இருக்கா பாருங்க.
ஓ இல்லை இல்லை வைங்க.
ஆ எவ்வளோ இது மடிச்சா கூட இந்த மொத்தத்துக்கு வேற இந்த மொத்தத்துல கொண்டு போறாங்க ஐயா காசு ஒவ்வொரு நாளும் என்ன சந்தை காசுகள் அதுகள் இதுகள் வந்து கொடுத்து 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 ஓரளவுக்கு குடும்பத்தை ஓட்டி அடுத்தது கூலிக்காரனுக்கும் காசுகளை கொடுத்து கொடுத்து ஏதோ ஒன்று செய்வோம்.
ஓ இல்லை இல்லை என்ன பிரச்சனை? என்னண்டா இன்றைக்கு நாங்கள் ஹர்த்தால்
என்ன இன்றைக்கு மரக்கறி எல்லாம் அவ்வளோ ஒரு லோட் கணக்கா மிஞ்சி போய் கிடாக்கு சந்தை சந்தைக்கு இங்க ரோட்டில் வச்சு வித்து சொல்ற கொள்ளுங்க.
இல்லை என்னண்டா நீங்கள் வந்து
அவ்வளோ மரக்கறியை என்ன செய்வோம் முதல்ல அதை சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை நீங்கள் வந்து நாங்கள் ஏற்கனவே அறிவிச்சு நாங்கள் தானே ஹர்த்தால்னு சொல்லி
ஓ ஓ அப்ப தோட்டக்காரனுக்கு தெரியுமா அது?
ஏற்கனவே நாங்கள் செய்திகளில் வந்து பல தடவை சொல்லியிருக்கிறோம்.
ஐயா வெண்டிக்காய் ஆயா விடலாம் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு, பைத்தங்காய் ஆயா விடலாம் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு, கீரை விடுங்க விடலாம் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு, மாட்டுக்கு பிடிங்க போடுறது என்ன ஹர்த்தால் விளையாடுறீங்க? நடுக நீங்க நீங்கள் ஐயா ஏசி ரூம்ல இருந்து கொண்டு நாலு கதையை காய்ச்சி போட்டு சுள்ளர் கதையில இருந்து சுழண்டு கொண்டு இருப்பீர்கள் ஐயா. விளங்குது ஐயா? உங்களுக்கு விளங்காது நாங்கள் வர்ற வாடு. நாங்கள் எத்தனோ சுழற சுழண்டு தான் ஐயா இந்த காசை கொண்டு குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். இப்ப பத்தாயிரத்துக்கு நான் இல்லை கேட்கிறேன், உங்களை யார் ஆதரிக்கிறார் தமிழ் மக்கள்?
இல்லை
இல்லை நான் கேட்கிறேன், போன முறை வந்த நீங்களே யார் போட்டது உங்களுக்கு?
இல்லை
இல்லை கேட்கிறேன்.
இல்லை நாங்கள் வந்து ஒரு அரசியல் ரீதியான தீர்வை தர்றதுக்காகத்தான் உங்களுக்காகத்தான் நாங்கள் பாடுவோம்.
ஐயோ எல்லாரும் வந்து உங்களுக்கு தீர்வு தந்து தந்து தந்த ஐயா. நாங்கள் இப்ப வந்து கோட்டை கட்டி நல்ல இதா இருக்கிறோம் ஐயா. விளங்குது எத்தனை அதாவது அந்த நீங்க தர தீர்வு எல்லாரும் ஐயா இன்றைக்கு எங்களுக்கு இந்த இந்த போட்டு வலுவலண்டு வளர்க்குறாங்க.
விளங்குது இல்லையாப்பா உங்களை?
உங்களோட தீர்வுகள் அப்படி நீங்க நல்லா தீர்வு தருவீர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து.
இன்றைக்கு வந்து நாங்கள் ஹர்த்தால் செய்தது ஒரு முக்கியமான விடயம், அது உங்களுக்கு தெரியும் தானே?
ஓ ஓ தெரியும் தெரியுமோ, நல்ல ஒரு முக்கியமான விஷயம். நான் இல்லைன்னு நான் சொல்லல. அது நாளைக்கு எனக்கு நடந்தாலும் இந்த நிலைமை பெருமன்றது என விளங்குது. இல்லைன்னு நான் சொல்லல. அதுகளை கொஞ்சம் ஒரு அதுகளை அறிவிக்கணும் கொள்ளணும். முன்ன இதே எங்களுக்கு தேவையில்லையா. எங்களுக்கு வந்து நாங்கள் கூலிக்காரர் ஐயா, சரியோ? நாங்கள் வந்து அன்றாடம் உழைச்சி தானே ஐயா தின்றாக்கள், சரியோ? உங்களை மாதிரி இல்லை, சரியோ? இனிமேல் பாட்டு இப்படி இந்த இதில் விடுங்கோ. ஏன்னு நாங்கள் உங்களை நம்பி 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 கெட்டு போனோம். நாங்கள் உங்களை ஆதரிக்க போறதும் கிடையாது, சரியோ? நீங்கள் மட்டும் இல்லையே, உங்க எல்லாருக்கும் எல்லா எல்லாரும் அப்படித்தான். ஒரு நாங்கள் இனி ஆதரிக்க மாட்டோம்.
என்னப்பா இவ்வளவு இதாக வச்சிருக்கிறோம். சரி பாப்போம் நிலவரங்களை நீங்கள் அவரை கேட்போம்.
நாங்க ஒரு ஒரு என்னத்துக்காக நாங்க சொல்றோம், என்னத்தை செய்கிறோம், எப்படி அதை வாங்க சார், எப்படி இல்ல நான் ஓ
ஓ என்னண்டா இப்போ பாருங்க, இப்போ சரி என்ன மாதிரி ஹர்த்தால் நான் கொஞ்சம் பார்த்தேன். நான் நான் இப்போ சொன்ன இடங்கள் வந்து ஓரளவு ஓகே இருந்து நம்ம இங்கே திருநெல்வேலி பக்கம் யாழ்ப்பாணத்தில் சில சில இடங்களை வந்து கடைகள் திறந்திருக்கேன்.
ஓ ஓ இல்ல
நீங்கள் அதை சொல்ல இல்லையா?
இல்ல சார், இது இது அவையில புள்ளைன்னு நான் என்னன்னு சொல்றேன்னு தெரியாம கிடக்கு. என்னன்னு சொன்னா அவன் நடிக்காம பன்னெண்டு மணியில இருந்து விடியப்புறம் ஆறு மணி வரைக்கும் தான் கர்த்தாலன்ற ஒரு நோக்கத்தோட கடை பூட்டி வச்சு போட்டு இப்ப பழம்
ஓ ஆ அது வளமையாக பூட்டுறது தானே. அது இரவு ஆனால் பத்து மணி பிறகு கடை பூட்டுறது வளமை தானே.
அந்த மாதிரி தான் இப்ப எங்கட ஜனம் வந்து செய்து கொண்டு இருக்கு ஐயா. நான் அப்ப ஒன்றும் செய்யலாம் போச்சு. அப்ப ஒரு கடைக்காரனை பிடிச்சி விரட்டி இயலாது. இங்க சொன்ன கடையெல்லாம் பிடுங்கன்னு சொல்லி போட்டு டப்பான்னு பேக்கு எடுத்து டப்பா நெஞ்ச பாருங்க நான் அதிகாரத்தோட அப்படிங்கிற வந்து வச்சு விட்டு கூடாது.
ஒரு
அப்ப ஒன்றும் செய்யலாது சார்.
இல்லை, இப்படி ஏற்கனவே வந்து எந்த பேர் அவ்வளவு அப்படி இப்படின்னு கிடக்கு, பெரிய அளவில் நல்லா இல்லை.
ஓ ஓ ஓ
அப்புறம் நீங்கள் இதுகளையும் கிளப்பி கடைகளை பிடிச்சி விட்டா அப்புறம் அவன் நாளைக்கு போய் அவன் வெளியில சொல்லி விட்டான்னா அப்புறம் ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையோட பெரிய பிரச்சனையா இருக்குமല്ലോ.
ஓ இல்லை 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 சார், எல்லாம் ஒ- ஒரு விளங்கம் என்னத்தை செய்யறோம் போறோம் பாரம்ண்டு. அதுல இருந்து அவன் இந்த கடைக்காரன் கேட்டான் ஒரு விஷயம், பிச்சைக்காரருக்கும் அரசியல்வாதிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு என்னன்னு தெரியுமோன்னு கேட்டான். என்ன அப்ப நான் என்னன்னு நான் கேட்க, பிச்சைக்காரன் மாதிரி நடிக்கிறவன் உடம்பில் ஒரு சின்ன புண் வந்தாலும் அதை மாத்த மாட்டானாம், பெருப்பிக்கத்தானா பார்ப்பான் ஏன்னு கேட்டான்.
என்னண்டு
சொல்லுங்க அப்ப மேனு நீங்க ஒரு பெரிய ஆள்.
அதை வச்சுக்கொண்டு யாசகம் பெறுறதுன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அதை காட்டி காட்டி பிச்சை எடுப்பான் என்ற மாதிரி அவன் எனக்கு சொல்றான் ஐயா. நான் நாசுக்கா சொல்றான் ஐயா. சார் என்ன சார் செய்கிறது, வேறு ஒன்றும் செய்யலாது. அஹ் நான் முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணி நான் சார்.
இல்லை, எனக்கு அங்காலே இப்போ சில இடங்கள் ஓகே. ஆனால் உங்கண்ட பிரதேச சபைக்குள்ள இந்த இந்த எங்கண்ட அழகுக்குள்ள வர இடங்கள்ல சில பேர் திறந்து வச்சு கொண்டு இருந்தாங்க. எனக்கு அதையெல்லாம் இங்கே ஃபோட்டோக்கள் அனுப்பிக்கிறாக்குது.
அது நியாயங்கள் சொல்றாங்க.
இப்போ சந்தக்காரன் ஒருத்தன் அதில் வழியை கண்டுட்டு இன்னும் அதில் வச்சு கொஞ்சம் விமர்சிச்சு கொண்டு போகிறான்.
ஏன் ஓ ஓ ஓ ஓ அப்ப அதான் ஐயா, என்ன சொல்லுங்க சார், இப்போ கூலிக்காரர் நிறைய.
அப்போ
இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு முதலாளித்துவம் அது அவங்கள் வந்து பூட்டி போட்டு போகலாம். இப்போ அன்றாடம் உழைச்சி சாப்பிட்றதுக்கு வந்து நாங்கள் இப்படியான ஒரு தண்ட எங்களுடைய சனத்துக்கு நாங்களே கொடுக்குற ஒரு தண்டனை ஐயா இது. விளங்குதோ? நாங்களே எங்களை தண்டிக்கிறோம் இதை.
எங்களுக்கு என்ன தண்டனையாக இருந்தாலும் இது வந்து எனக்கு இருக்கிற ஒரு சந்தர்ப்பம்.
விளங்குதோ? ஐயோ
அப்போ இந்த சந்தர்ப்பத்தை வச்சுக்கொண்டு தான் நான் அரசியலில் இன்னும் இன்னும் அதாவது விட்ட இடங்களா பிடிக்கக்கூடிய நிலைமை இருக்குது.
என்ன என்ன லாபம் நட்டம் என்று நினைக்கிறீர்கள் இந்த கதவு பூட்டுறதால? அரசாங்கத்துக்கு என்ன லாபம் நட்டம் பண்றீங்க ஒரு நாள் பூட்டுறதால? எங்கட சனம் தான் ஐயா பாதிக்கப்படுது.
தம்பி, நீ எங்கண்ட கட்சிக்காரன், இப்படி கதைக்காத.
ஓ இல்ல நான் நான் ஏன்னு சொன்னா
இப்படியான போராட்டங்களுக்கு ஆதரவு தான். இது ஒரு முக்கியமான விஷயம். நாளைக்கு உனக்கு நடக்க முடியும்.
நான் உங்களோட சார் நான் உங்களோட தான் சார் கதைச்சு கொண்டிருக்கிறேன். வெளியாக்கள் என்ன உலகங்களையும் கேட்டிருக்கிறாங்க. அதான் நான் உங்களுக்கு கொண்டு வந்து கேட்டேன்.
ஸோ கவலைப்படாத, அடுத்த ஹர்த்தால சந்திப்போம்.
விளங்கு விளங்கு.
தொடர்ந்து ஹர்த்தாலாவே செய்வோம்.
அஹ் சரி சரி ஆ, சரி சரி ஐயா பாப்போமா என்ன நடக்குதோ என்ன.
ஆ சந்திப்போம்.